ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Asmitha Saravanan. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முடிக்கு ஹெல்த்தியான ஒரு hairoil தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் என்னென்ன பொருட்கள் கிடைக்குதோ அந்த பொருட்கள் வச்சு தான் நான் எண்ணெய் தயாரிப்பேன். அதுக்கு வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற செம்பருத்தி பூ எடுத்துக்கிட்டேன். செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, வேப்பிலை, வெற்றிலை, துளசி, கருஞ்சீரகம், வெந்தயம், கற்றாழை, இந்த மாதிரி வெற்றிலை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வேப்பிலை, இந்த மாதிரி எல்லா பொருட்களும் எடுத்தாச்சு. எங்கிட்ட எங்களுடைய நிலத்தில் என்னென்ன இருந்ததோ அதை எல்லாமே எடுத்துக்கிட்டேன். காட்டு நெல்லிக்காயும் போடுவேன், அது இப்போதைக்கு கிடைக்கல. அதனால் காட்டு நெல்லிக்காய் தூள் வந்து எடுத்துக்கிட்டேன். இது தேவையான அளவு எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ எண்ணெய் எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கணும். நான் வந்து 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 4 வெற்றிலை, ஒரு கைப்பிடி அளவு பூவு, செம்பருத்தி இலை வந்து ஒரு கைப்பிடி அளவு, அந்த மாதிரி அளவு எடுத்துக்கிட்டேன். தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 1/2 லிட்டர் ஊற்றிட்டு ஒரு 1/4 லிட்டர் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஒரு 10 ml வந்து விளக்கெண்ணெய் ஊற்றுறேன். எதுக்காக இப்படி ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா, முடி வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். நம்ம பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அந்த கூல் பண்ணுறதுக்காக தான் நல்லெண்ணெயும் விளக்கெண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துறோம். நீங்கள் நிறைய விளக்கெண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா முடியே பிச்சு பிச்சுன்னு ஆகிடும். அதனால் ஒரு 5 ml ஒரு 10 ml அப்படி தான் ஊற்றணும். ஊற்றிட்டு ரொம்ப சிம்மில் வைங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை வச்சுட்டு இலைகளெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுட்டு நம்ம வதக்கிட்டே இருக்கலாம். கூடவே இருங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் வந்து பொங்கி வெளியே வந்துடும். அதனால் கூடவே இருந்து இலைகளை வந்து கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த பொருட்கள் எல்லாமே எங்கள் நிலத்துல கிடைச்சதை வச்சு தான் போடுறோம். முடி வந்து நல்லா க்ரோத் ஆகுது, நல்லா வளர்ந்து வருது. அதனால் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற கிடைக்கிற பொருட்களை வச்சே தயாரிக்கலாம். நீங்கள் வந்து முருங்கைக்கீரை கிடைச்சாலும் இதில் போடலாம். பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் கூட சேர்த்தலாம். இந்த பூண்டு வெங்காயம் சேர்த்துனா கொஞ்சம் ஸ்மெல் வருதுன்றதுக்காக நான் பூண்டு வெங்காயம் சேர்த்தலை. நீங்கள் வேணும்னாலும் சேர்த்திக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்திட்டு அந்த செம்பருத்தி பூவும் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி காலையில் பூ அறுத்து ஃப்ரெஷ்ஷாக சாமிக்கு வச்சுட்டேன். இது நைட்டு செய்கிறேன் நான். தூங்குறதுக்கு முன்னாடி எண்ணெய் காசி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்து ஃபில்ட்ரு பண்ணிக்குவேன். கத்தாழை வந்து அந்த ஓரத்தில் இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துட்டு அப்படியே செதுக்கி போட்டுட்டேன் பாருங்கள். எல்லாத்தையுமே போட்டுட்டு நம்ம எண்ணெயில் வந்து அந்த சட சட சடன்னு எண்ணெய் அந்த தண்ணி மாதிரி சவுண்டு வரும் பார்த்திங்களா, அது நல்லா போகிற வரைக்கும் நல்லா காய்ச்சி அப்படியே நைட் ஃபுல்லாக விட்டுடலாம்.
நல்லா ஆறின பிறகு தட்டு போட்டு மூடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த தண்ணியெல்லாம் தட்டில் பட்டு எண்ணெயில் விழுந்து எண்ணெய் வந்து ஸ்மெல் வந்துடும். அதனால் மூடும் போது பார்த்து மூடிக்கோங்க. காட்டு நெல்லிக்காய் என்கிட்ட இல்லாதனால காட்டு நெல்லிக்காய் பொடி இருக்குது. அந்த பொடியை மட்டும் லாஸ்ட்டில் தூவி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுத்த நாள் காலையில் நல்லா ஆறி இருக்கும் இல்லையா, நைட்டெல்லாம் எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். எண்ணெய் பாருங்கள், நல்லா கரும் பச்சை நிறத்தில் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இந்த இலைகள் எல்லாமே நம்ம தலைக்கு குளிக்கிற அன்றைக்கி தேய்ச்சி குளிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் 2 நாள் கிணத்துலேயே வச்சிங்கனாலும் அதில் அடியில் வரும். அந்த எண்ணெயை எடுத்தும் நம்ம பூசி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி எண்ணெயை வந்து பசங்களுக்கு தயாரித்து கொடுங்க. என்னுடைய பாப்பா பார்த்திங்கன்னா குழந்தையா இருக்கும் போது வந்து ரொம்ப முடி ரொம்ப கம்மியாக இருக்கும். என்னடா இது பொட்டை பிள்ளைக்கு போய் இவ்வளோ கம்மியாக முடி இருக்கே அப்படின்னு தான் நினச்சேன் நான். அதுக்கப்புறமா இந்த hairoil அவளுக்கு தடவை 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 சின்ன வயசுலேருந்தே நான் இந்த எண்ணெய் தான் அவளுக்கு தயாரித்து வந்துட்டுருக்கேன். இன்னும் அந்த பழைய எண்ணெய் வந்து இவ்வளோ தான் இருக்குது இந்த பாட்டிலில். சரி, எண்ணெய் காலியாக போகுதுன்றதுனால நான் முன்னாடியே எண்ணெயை வந்து தயாரித்து வச்சுட்டேன். இந்த மாதிரி எண்ணெயை வந்து நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருட்களை வச்சே நம்ம எண்ணெய் தயாரிச்சிக்கலாம். இந்த பொருட்கள் வேணும் அந்த பொருட்கள் வேணுன்றதுக்கு இல்லை, என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சே நம்ம எண்ணெய் தயாரிச்சிக்கலாம். கண்டிப்பாக நார்மல் தேங்காய் எண்ணெயை விட இது வந்து ஹெல்த்தியாக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து இன்னொரு hairoil தயாரிக்க போகிறேன். அந்த வீடியோவும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.